சகோதரர்களே கடந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிவகங்கை மாவட்டம் திருப்போணம் என்கிற பகுதியில் ஒரு கோவிலின் காவலர் பணியில் இருந்த வாட்ச்மேன் காவலராக பணிபுரியக்கூடிய அஜித் குமார்ங்கிற ஒரு சகோதரர் நகையை விட்டார் என்கிற ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு காவல்துறையில் உள்ளவர்கள் அவர்களை விசாரணைக்கு அழைத்து சென்ற பொழுது அந்த விசாரணையிலேயே கடுமையான முறையில் துன்புறுத்தப்பட்டு அடிக்கப்பட்டு சித்திரவதைகளுக்கு ஆளாகி மரணமடைந்திருக்கிறார் இந்த சம்பவம் தமிழகத்தையே ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ச்சியை உள்ளாக்கிய ஒரு சம்பவம் இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்க முடியாது இது ஒரு படுகொலை விசாரணைங்கிற பேரில் ஒரு அப்பாவி குற்றம் உறுதி செய்யப்படாத ஒரு நபரை படுகொலை செய்திருக்கிறார்கள் அப்படி தான் நம்ம பார்க்கணும் இந்த படுகொலையை நிகழ்த்தது யார் என்பதுதான் பெரிய வேதனை காவல்துறை மக்களை பாதுகாக்க வேண்டியவர்கள் அவங்களுக்கு பேரே காவல்துறை காவல் காக்க வேண்டியவர்கள் மக்களுக்கு காவல் காக்க வேண்டிய மக்களின் பொருளாதாரத்திற்கு காவல் காக்க வேண்டிய காவல்துறையை சார்ந்தவர்களை இந்த படுகொலையை நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்பது வேதனையிலும் வேதனை இது போன்ற சம்பவம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடக்கும் இப்போது திமுக ஆட்சியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதை போல அதிமுக ஆட்சி காலத்திலும் இப்படியான காவலர்களால் விசாரணைங்கிற பேர்ல அழைத்து செல்லப்பட்டு துன்புறுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிறது சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் தந்தை மகன் இருவரும் ஒரு செல்போன் கடையை வச்சிருந்தாங்க இது சில வருடங்களுக்கு முன்பு அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற சம்பவம் அவங்கள ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி இப்போ காவல்துறை சார்ந்தவர்கள் விசாரிக்க போறாங்க பேச்சுவார்த்தையில் காவல்துறை அவர் எதிர்த்து பேசுகிறாங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் முற்றுகிறது ஒரு கட்டத்தில் விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிறோங்கிற பேரில் அழைச்சி அடித்து இருவரையும் கொலை செய்து விட்டார்கள் தந்தை மகன் இருவரையும் இப்போ யார் ஆட்சியில் இருந்தாலும் திமுக ஆட்சி அதிமுக ஆட்சிங்கிறதெல்லாம் விதிவிலக்கு இல்லை ஆட்சிகள் யார் வந்தாலும் சரி இப்படியான அப்பாவி மக்கள் விசாரணை என்கிற பேரில் அழைத்து செல்லப்பட்டு சிறைச்சாலையில் காவலர்களால் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது இந்த சம்பவங்கள் நடைபெறுவதற்கு என்ன காரணம் காவல்துறை இப்படிப்பட்ட சம்பவத்தில் ஈடுபடுகின்ற பொழுது அதற்குரிய சட்டங்கள் அதன் குற்றச்செயலை செயலை தடுக்கக்கூடிய வகையிலான சட்டங்கள் கடுமையாக இல்லை அவங்க ஏதோ தங்களுக்கு ஒரு எல்லையற்ற அதிகாரம் வழங்கப்பட்டிருப்பதாக நினைக்கிறான் கையில் தடியை கொடுத்து விட்ட காரணத்தினால அவங்க கையில ஆயுதங்கள் வழங்கப்பட்டு விட்ட காரணத்தினால எல்லையற்ற அதிகாரம் நமக்கு வழங்கப்பட்டு விட்டது நாம் எதை செய்தாலும் என்ன காரியத்தில் ஈடுபட்டாலும் நம்மளை தண்டிக்க மாட்டாங்க அரசாங்க அதிகாரிகள் நம்மளை காப்பாற்றி விடுவார்கள் ஆட்சியாளர்கள் நம்மை காப்பாற்றி விடுவார்கள் என்கிற எண்ணம் அசைக்க முடியாத எண்ணம் அவங்களுக்கு இருக்கு அதனால தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ச்சியாக அவ்வப்போது நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது இது பெரிய ஒரு வேதனைக்குரியது இந்த அஜித்குமார் படுகொலைக்கு பிறகு படுகொலை தான் நம்ம சொல்லணும் அஜித்குமார் படுகொலைக்கு பிறகு ஒரு செய்தி வெளியாகிறது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதற்கு பிறகு மாத்திரம் விசாரணை என்கிற பெயரில் அழைத்து செல்லப்பட்ட நபர்கள் டெத்து கொல்லப்பட்ட நபர்களுடைய நபர்கள் சுமார் இருபது நபர்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதற்கு விசாரணைங்கிற அழைத்து செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க இதுல கொலை குற்றம் என்று பதிவானது இந்த அஜித்குமார் சம்பவத்துக்கு மட்டும்தான் இதை தவிர்த்து வேறு எந்த சம்பவத்திலையும் கொல்லப்பட்ட அந்த அப்பாவி மக்களுக்கு தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலயோ இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் தண்டிக்கப்படக்கூடிய கடுமையான முறையில் தண்டிக்கப்படக்கூடிய வகையில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை இதே மாதிரிதான் கடந்த காலத்திலே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு ஸ்டெர்லைட் அந்த ஆலையை கண்டித்து ஜனநாயக அடிப்படையில் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க அந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நிகழ்த்தப்பட்டது பத்தொன்பது பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க பத்தொன்பது உயிர் போச்சு அதற்கு எதிர்ப்பு எந்த காவல்கள் தண்டிக்கப்பட்டாங்க அந்த சுடுமாறு உத்தரவிட்ட அதிகாரி யார் அவர் தண்டிக்கப்பட்டாரா அதில் யாராவது இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்களா பத்தொம்போது நபர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் பத்தொம்போது உயிர் போயிருச்சு அந்த போராட்டத்தில் பத்தொம்போது உயிர் போவதற்கு காரணமான காவலர்களில் எந்த ஒரு காவலராவது தண்டிக்கப்பட்டாரா சிறையில் இப்போ யாரும் இருக்கிறாங்களா எதுவுமே இல்லை யாரும் சிறையில் இல்லை அந்த நேரத்தில் மாத்திரம் மக்கள்கிட்ட ஒரு எதிர்ப்பு நிலை இருக்கின்ற பொழுது அதை குறித்து எல்லா மக்களும் ஊடகங்களும் தொடர்ச்சியாக பேசும்பொழுது அதிகாரிகள் ரெண்டு பேரும் இடமாற்றம் பண்ணுவாங்க ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க அஞ்சு பேர் விசாரணை கூட்டு போகிறோம்னு அந்த புகைப்படத்தை காட்டுவாங்க ரெண்டு வார காலத்தில் மக்கள் வேறு விஷயத்தை பேச ஆரம்பித்துடுவார்கள் அந்த விவகாரத்திற்கு இறுதி முடிவு எட்டப்படாமலே போய்விடுகிறது இதுதான் தமிழ்நாட்டில் தொடர்ச்சி யார் ஆட்சியில் இருந்தாலும் இதுதான் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது சாமானிய மக்கள் உயிர் போனதற்கு உரிய நீதி வழங்கப்படுவதில்லை இது வன்மையான கண்டனத்திற்குரியது இத்தகைய சம்பவங்கள் தொடர்வது ஆளுகின்ற ஆட்சியாளருக்கு அவப்பேறு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக ஆட்சியாளர்களின் மீதான அதிருப்தியாகத்தான் இந்த சம்பவங்கள் மாறும் அப்படி மாறுவதை யாரும் தடுக்க முடியாது இப்படிப்பட்ட சம்பவங்கள் அதிகாரத்தில் உள்ளவர்கள் ஆட்சியாளர்கள் நுட்பமான முறையில கண்காணித்து மக்களுக்கு நீதி யார் அஜித் குமார் நகையை திருடிட்டாரு இதுதான் குற்றச்சாட்டு நகையை திருடுனதுக்கு தனிப்படை அஞ்சு பேர் கொண்ட தனிப்படை நகையை திருடின விஷயத்தை விசாரிக்கிறதுக்கு அஞ்சு பேர் கொண்ட தனிப்படை எதுக்கு திருநியா இல்லையான்னு விசாரிக்கலாம் கேட்கலாம் நீதிமன்ற காவலில் கூட நகை திருடின விவகாரத்துக்குலாம் நீதிமன்ற காவலுக்கே போகிறான் ரெண்டு நாளில் வெளியே போறதில்ல கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர்கள் சிறையில் அடைக்கப்படுறதில்ல விசாரணை உள்ளே போகிறாங்க ஒரு வாரம் அதிகபட்சம் நாள் வெளியே அவர்கள் எல்லாம் கடுமையான முறையில் விசாரிக்கப்படுவது கிடையாது அப்ப இந்த காவல்துறை யாரின் மீது அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறார்கள் பாருங்கள் நகை குற்றச்சாட்டு நகையை திருவிட்டாரு அதுக்கு அஞ்சு பேர் கொண்ட தனிப்படி அவங்களை விசாரிக்க வேண்டிய அவசியம் ஸ்டேஷன் கூட கூட்டு போகலை சிசிடிவி கேமரா இல்லாத பகுதியில் வச்சு கம்பு பைப்பு பெரிய பெரிய ஆயுதங்களை வச்சு தாக்கி இருக்கிறாங்க நீதிபதி அவருடைய உடற்கூறாய்வு ரிப்போர்ட்ல படிச்சு பார்த்து அதிர்ச்சி அடைகிறார் இதை விசாரிக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை அந்த அங்குள்ள நீதிபதி சொல் ரெண்டு பேரும் கொண்ட அமர்வு தான் இதை விசாரிக்குது அந்த நீதிபதி சொல்றாரு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவருடைய உடம்பில் காயம் ஏற்படாத பகுதி என்றே எதுவும் இல்லை அந்த அளவுக்கு அவர் என்ன குற்றம் பண்ணாரு கேட்கிறாரு கேள்வி நியாயமா இல்லையா நகைய திருநாரே ஒப்பமே அதுக்கு இப்படி டீல் பண்ணுவீங்களா அவருடைய உடலில் காயம் ஏற்படுத்தப்படாத பகுதி என்றே எதுவும் இல்லை அந்த அளவுக்கு துன்புறுத்துவதற்கு அவர் என்ன பண்ணார் இதே ஒரு பணக்காரர் டீல் பண்ணுவாங்களா கேள்வி என்ன இந்த காவலர்கள் இந்த அதிகாரம் வழங்கப்பட்டவர்கள் சட்டத்தின்படி அதிகாரம் வழங்கப்பட்டவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை ஒரு பணக்காரன் காட்டியிருக்கிறாங்களா ஏழை காட்டுறாங்க ஒரு அதிகாரம் உள்ளவன் காட்டியிருக்கிறாங்களா ஒரு ஆட்சியாளர்கிட்ட காட்டியிருக்கிறார் ஒரே ஒரு எம்எல்ஏ இது போன்ற ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட அவரை இப்படி தான் கூட்டு போய் பைப்பால வச்சு அடிப்பீங்களா ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட நபர்களை இப்படித்தான் நீங்கள் விசாரிப்பீங்களா அப்போ அதிகாரத்தில் உள்ளவர்களை இவங்க விசாரிக்கிற முறையை பாருங்க இதுவே என்ன சாமானியன் சொன்ன பைக்கு கொஞ்சம் வேகமாக ஓடிட்டு ஓட்ட கூடாதுதான் வேகமாக ஓடிட்டு போயிட்டானா அவனை கூட்டி போய் கையில் ஒரு கட்டு இந்த பக்கம் காலில் ஒரு கட்டு இப்படி வருவான் என்னவா பாத்ரூமில் வழுக்கி கீழே விழுந்து விட்டார் சரி ஓகே எல்லாரும் நம்பணும் பாத்ரூமில் வழுக்கி கீழே விழுந்துட்டாங்கிறத உலகத்தில் உள்ள எல்லாருமே நம்புறாங்கன்னு வைப்போம் இப்ப இந்த ஐந்து காவலர்கள் அதே மாதிரி பாத்ரூம்ல வலிக்கு கீழே அஜித் குமார்ங்கிற அப்பாவை அடிச்சு போட்டியில நகையை திருடினார் என்றே வைத்துக் கொண்டால் கூட செயலில் ஈடுபட்ட ஐந்து காவலர்கள் பாத்ரூம்ல கால் வலிக்கு கீழே விழுவாங்களா அவங்களுக்கு இது மாதிரி கட்டுப்படுவீங்களா அப்ப சாமானி என்ன கட்டுப்படுறீங்க இதுவே இந்த குற்ற ஈடுபட்டவர்கள் அதிகாரத்தில் உள்ளவர்கள் என்றாலும் காவலர்கள் என்றாலும் அது சட்டம் வந்து வர்றதில்லை இதுபோன்ற சம்பவங்கள் தமிழகத்தில் நடைபெறுவது வேதனையானது விசாரணை என்கிற பெயரில் அழைத்து செல்லப்பட்டு லாக்கப்பிடத்து நடக்கிறதுலாம் இந்த காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அதுவெல்லாம் சர்வாதிகாரத்தை வெளிப்படுத்துகிற செயல் ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த செயலுக்கு கடுமையான முறையில் தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் நாமும் நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறோம் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்